அனைவருக்கும் வணக்கம். இன்று உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்தான ஈனா என்ற எழுத்தை பார்க்கலாம் வாருங்கள். வணக்கம் பிள்ளைகளே. இன்று ஈனா என்ற எழுத்தை நாங்கள் பார்க்கலாமா? இதுக்கு முன்னாடி அ, ஆ, ஆனா, ஆவன்னா என்ற இரண்டு எழுத்தையும் நாங்கள் பார்த்திருந்தோம் இல்லையா? இன்றைக்கு இ என்ற இன்னொரு புதிய எழுத்தை பார்க்கலாம். இ என்ற துவங்கும் பொருட்கள் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஈனா, ஈனா என்ற எழுத்தில் தொடங்கும் பொருட்கள் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? யோசிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். இ ஏதாவது தெரியுமா? சரி, இங்கு இரண்டு படங்கள் இருக்கு பார்த்தீங்களா? இரண்டு படங்கள் தரப்பட்டிருக்கு. இரண்டும் உங்களுக்கு தெரிந்த பொருட்கள். முதலாவது படம் பாருங்க. வீட்டில் அம்மா சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற ஒரு பொருள் நீங்க பார்த்துருப்பீங்க. என்ன பொருள் தெரியுமா? சரி, நீங்க சொல்ற சரியான பொருள்கிட்ட பெயர் சரியானது, இஞ்சி. சரியா தான் சொல்லியிருக்கீங்க. இஞ்சி. இ இஞ்ச் சி இஞ்சி. இஞ்சி வீட்டில் சமையலுக்கு அம்மா பயன்படுத்துவாங்க இல்லையா? அதே பொருள் தான் இங்கே இருக்கின்றது இந்த படத்தில். அடுத்த படத்தை பாருங்க. அடுத்த படத்தில் என்ன இருக்கு? ஈனா, ராணா, கூனா, இறகு. என்ன இருக்கு? இறகு. இறகு என்றால் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சரி, இறகு என்று சொன்னால் ஒரு பறவையின் சிறகில் இருக்கும் பகுதி, சிறகில் இருக்கும் சின்ன சின்ன பகுதி தான் இறகு. ஃபெதர் என்று சொல்லுவாங்க இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இறகு. அதே மாதிரி இஞ்சி எப்படி சொல்லுவாங்க? இஞ்சி ஜிஞ்சர். இந்த இரண்டு பொருளும் உங்களுக்கு தெரிந்த பொருள் இல்லையா? அங்க சொல்லுங்க பார்க்கலாம். இஞ்சி, இறகு. சொல்லுங்க, இஞ்சி, இறகு. அந்த உச்சரிப்பு நீங்க சொல்லும் போது இ என்று சொல்லணும். எப்படி சொல்லணும்? ஈ என்று சொல்லக்கூடாது. நீங்க இப்ப சிரிக்கும் போது ஈ காட்டுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை மாதிரி சொல்லக்கூடாது. அதை விட நல்ல சின்னதா அதை சொல்லணும். அப்படி இ என்று சொல்லணும். அங்க சொல்லுங்க பார்க்கலாம். இ. சரி பிள்ளைகளே, இதை நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். சரியா பிள்ளைகளே? நாங்கள் அடுத்த பயிற்சிக்கு போகலாம். சரியா?
இந்த படத்தை பார்த்தீர்களா? இதில் என்ன எழுத்து இருக்கென்று தெரிகின்றதா? இதற்கு முதல் பக்கத்தில் நாங்கள் என்ன பார்த்திருந்தோம்? ஈனா என்ற எழுத்தை பார்த்திருந்தோம் இல்லையா? அந்த ஈனா எவ்விதம் எழுதலாம் என்பதை பற்றி இதில் இந்த படத்தில் தரப்பட்டிருக்கு. உங்களுக்கு இதை நன்றாக கவனித்து பாருங்கள். நீங்கள் முன்னாடியே ஆனா ஆவன்னா இரண்டையும் எழுதி பழகி இருக்கின்றீர்கள் இல்லையா? ஆனா எவ்விதம் நீங்க எழுதுவீர்களோ அதே மாதிரி சுழியில் ஆரம்பித்து அதை சுற்றி கொண்டு வந்து கீழ் நோக்கி வந்து அதை குறுக்காக வெட்டி பின்பு என்ன செய்கிறீர்கள்? ஆனா மாதிரி மேலும் கீழும் போகாமல் குறுக்காக வந்தவுடன் அதை அப்படியே மீண்டும் கீழ் நோக்கி கொண்டு வந்து கீழே இருக்கும் அந்த பகுதியை குறுக்காக வெட்டி மேல் நோக்கி எடுத்து அந்த ஆனாக்கு ஆரம்பிக்கும் அந்த சுழியை சுழிக்கு மேலாக அதை நீங்கள் வட்டமாக அரை வட்டமாக அப்படியே கொண்டு வந்து கீழ் நோக்கி கொண்டு வர வேண்டும். இதில் அந்த அம்புக்குறி எப்படி போட்டி இருக்கின்றதோ அதே மாதிரி நீங்கள் எழுதி பழக வேண்டும். உங்களுக்கு ஏற்கனவே ஆனா அவனா எழுத தெரியும் இல்லையா? அப்போ அதே மாதிரி ஆனா எப்படி எழுதுவீர்களோ அதே மாதிரி நீங்க எழுதி அரைவாசிக்கு வந்துவிட்டால் பின்னாடி என்ன செய்யணும்? அதை மீண்டும் வெட்டி மேல் நோக்கி கொண்டு வந்து கீழே முடிக்க வேண்டும். இதை நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்வதனால் உங்களுக்கு அழகான ஈனா எழுதுவதற்கு பழக்கப்படும். சரி பிள்ளைகளே, நாங்கள் அடுத்த பகுதிக்கு செல்லலாம். இந்த பக்கத்தை பாருங்கள். இதில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? எழுதி பழகுவேன் என்று கொடுக்கப்பட்டிருக்கு. இதே பயிற்சியைத்தான் நாங்கள் முன்பும் ஆனா ஆவனாவுக்கு செய்திருந்தோம். அதே மாதிரி நாங்கள் இந்த ஈனான்றதை முன்பு எப்படி இதற்கு முதல் பயிற்சியில் முதல் பக்கத்தில் எப்படி கொடுத்திருக்கின்றோமோ அதே மாதிரி அதே வடிவத்தில் அவ்விதமே நீங்க எழுதி எழுதி பழக இலகுவாக உங்கள் கைகள் படிந்துவிடும். எனவே இதை மீண்டும் எழுதி எழுதி பயிற்சி செய்யுங்கள். இது ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், இ எழுத்தில் புட்குறி இடுவேன். இதே பயிற்சியை நாங்கள் ஆனா ஆவனா என்ற இரண்டு எழுத்திற்கும் செய்திருக்கிறோம் இல்லையா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் தானே? இல்ல ஞாபகம் இருக்கா இல்லையா? ஞாபகம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி இதிலும் பாருங்கள், ஈனா என்ற எழுத்தில் புட்குறி போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி நீங்களும் ஈனா என்ற எழுத்தை கண்டுபிடித்து அந்த எழுத்திற்கு கீழே புட்குறி இடுங்கள். சரியா பிள்ளைகளே?
இந்த பயிற்சியை பாருங்கள் பிள்ளைகள். இதில் இ எழுத்துள்ள பகுதியை வண்ணம் தீட்டுவேன் என்று கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? இதை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தெரியுது சொல்லுங்க பார்க்கலாம். இ எழுத்துள்ள பகுதியை வண்ணம் தீட்டுவேன். ஆம், சரி, நீங்க சொன்னது சரி. முன்பு நாங்கள் செய்திருக்கிறோம் இல்லையா? அதனால உங்களுக்கு உடனே ஞாபகம் வந்துவிட்டது. சரி, ஈ என்ற எழுத்துள்ள இந்த இதழ்களில், இந்த பூவில் இருக்கும் இதழ்களில் ஈ என்ற எழுத்துள்ள பகுதியை மட்டும் நிறம் தீட்ட சொல்லியிருக்கு. இது உங்களுக்கு உடனேயே பதில் சொல்லிவிட்டீர்கள். ஏனென்றால் இது உங்களுக்கு பிடித்த பகுதி இல்லையா? பிடித்த பயிற்சி, ஈஸியான பயிற்சி என்றபடியால நல்லா ஞாபகம் வச்சிருக்கிறீங்க. ஓகே பிள்ளைகளே, இதே நீங்கள் வண்ணத்தை தீட்டுங்கள். நாங்கள் அடுத்த பகுதியை பார்ப்போம். சரியா பிள்ளைகளே? இந்த பயிற்சியில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு என்பதை பார்ப்போம். இதில் முதல் எழுத்தை எழுதுவேன் என்று கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இதில் இந்த படங்களில் இருக்கின்ற அந்த பெயர்களின் முன்னுக்கு வரும் எழுத்தை மட்டும் எழுத சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இதை பாருங்க, 3 படம் போட்டிருக்கு பாத்தீங்களா? 3 படம் போடப்பட்டிருக்கின்றது. இதில் முதலாவது படம் என்னவென்று பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன பொருள் அது சொல்லுங்க? சரி, சரியா சொல்லியிருந்தீங்க, இலை. அப்ப இலை என்றா என்ன எழுத்து வருது முன்னுக்கு? இ, ஈனா என்ற எழுத்து வருகின்றது. அப்ப அதனால ஈனா என்ற எழுத்து இங்க கீழே போடப்பட்டிருக்கு. அதே மாதிரி நாங்க முன்னாடி படித்த 2 பொருட்களும் இங்கு படமாக தரப்பட்டிருக்கின்றது. அப்ப உங்களுக்கு இது என்னவென்று நன்றாக தெரியும். எனவே இந்த படத்திற்கு உள்ள பொருளின் முதல் எழுத்து என்ன வரும் என்பதை ஞாபகப்படுத்தி கொண்டு இதில் எழுதுங்கள். சரியா பிள்ளைகளே? நீங்கள் நன்றாக செய்வீர்கள். சரி, நாங்க இனி அடுத்த பக்கத்திற்கு போகலாம். பிள்ளைகளே, உங்களுக்கு கதை கேட்பதுன்ற ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இதில் ஒரு கதை போடப்பட்டிருக்கு. அது என்ன கதை என்று பார்க்கலாமா? சரி, பாட்டி கதை. ஒரு ஊர்ல ஒரு பாட்டி ஒன்று இருந்தாங்க. அவங்க தினமும் வடை சுட்டு விற்று வாழ்ந்து வந்தாங்க. அந்த வடை சுட்டு வந்த பணத்துல தான் அவங்க வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் பாட்டி வடை சுடும்போது அந்த வழியாக ஒரு காகம் பறந்து வந்தது. என்ன பறந்து வந்தது? காகம் பறந்து வந்தது. யார் வடை சுட்டாங்க? பாட்டி வடை சுட்டாங்க. அந்த பறந்து வந்த காகம் அந்த வடையை சாப்பிட ஆசைப்பட்டது. அப்போ அந்த காகம் என்ன பண்ணுச்சு? பாட்டிக்கு தெரியாமல் வடையொன்றை எடுத்துக்கொண்டு மரத்தின் மேல போய் அமர்ந்தது. இதனை தூரத்துல இருந்து ஒரு நரி பார்த்து கொண்டு இருந்துச்சு. எது பார்த்து கொண்டு இருந்துச்சு? நரி ஒன்று பார்த்து கொண்டு இருந்தது. அந்த நரிக்கு அந்த வடையை சாப்பிட ஆசை வந்தது. அப்ப நரி என்ன பண்ணுச்சு தெரியுமா? அது அந்த மரத்துக்கு கீழே வந்து காகத்திடம், காக்கியாரே காக்கியாரே, நீ இனிமையாக பாட்டு பாடுவாய், எனக்காக ஒரு பாட்டு பாடேன் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. எது கேட்டுச்சு? நரி கேட்டுச்சு. யார்கிட்ட கேட்டுச்சு? காகத்துக்கிட்ட கேட்டது. அப்ப காகத்துக்கு யோசிக்க தெரியவில்லை. காகம் என்ன செய்யுச்சு? கா கா என்று வாயை திறந்து கத்தியது. கத்தும்போது வாய் திறந்த உடனே வாயில இருந்த வடை கீழே விழுந்தது. காகம் அழகாக பாடுமா? இல்லை. எது பாடும்? குயில் தானே பாடும். அப்ப காகம் நரி சொன்னதில் ஏமாந்து போய் வாயை திறந்தால என்ன நடந்துச்சு? வடை கீழே விழுந்தது. நரி என்ன பண்ணுச்சு? நரி அந்த வடையை கவ்விக்கொண்டு ஓடியே போச்சுது. எது ஓடி போச்சு? நரி ஓடி போனது. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? என்ன தெரியுது? பாட்டி மாதிரி தான் எல்லாரும் எப்படி இருக்கணும்? தன்னுடைய உழைப்பால உழைத்து உணவு உண்ண வேண்டும். எவ்வளவு வயசானாலும் எங்கள உடம்புல வலு இருக்கிற வரைக்கும் நாங்க உழைத்து சாப்பிட வேண்டும். அடுத்தவர்களிடம் கையேந்த கூடாதுன்னு சொல்லி பாட்டி இருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நாம எல்லாருமே இருக்கணும். அதே மாதிரி எல்லாரும் இருக்க வேண்டும். யார் மாதிரி இருக்கக்கூடாது? காகம் மாதிரியும் நரி மாதிரியும் இருக்கவே கூடாது. ஏன் தெரியுமா? காகம் பாட்டிய ஏமாத்திச்சு இல்லையா? அப்படி நாங்க யாரையுமே ஏமாத்தவே கூடாது. நரி மாதிரி காகத்தை நரி ஏமாத்திச்சு.
அதே மாதிரி யாரையும் யாரும் ஏமாற்றக்கூடாது. இப்போ காகம் வந்து பாட்டி ஏமாத்தினாங்க, சரியா? ஆனா அந்த காகத்தை எதை ஏமாத்திச்சு? நரி ஏமாத்திச்சு. அப்ப யார் ஒருத்தங்க அடுத்தவங்களுக்கு ஒரு தீங்கு செய்யறாங்களோ அவங்களுக்கு அதே தீங்கு திரும்பவும் யாராலையாவது நடக்கும். எனவே எப்பவுமே யாருமே யாரையும் ஏமாத்த கூடாது. நரி மாதிரியோ இந்த காகம் மாதிரியோ நாம யாருமே இருக்கக்கூடாது. அதனால இங்க கீழே என்ன போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த கதையில அடியில போட்டிருக்காங்க, அந்த மஞ்சள் நிறத்துல போட்டிருக்க பாருங்க, படிப்பினை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்ட்டா, தன்வினை தன்னை சுடும். அதாவது நாம செய்யற செயல், நாம என்ன செய்யறோமோ அது திரும்பவும் எங்களுக்கே வரும். நாங்க நல்லது செய்தா நல்லது நடக்கும், தீயது செய்தா தீயது நடக்கும். எனவே நாங்க எல்லாருமே எப்பவுமே நல்லது செய்ய வேண்டும். இவர்கள் மாதிரி நரி மாதிரியோ காகம் மாதிரியோ நாங்க இருக்கவே கூடாது. சரியா பிள்ளைகளே? சிறு பிள்ளைகளுக்கு கதை சொல்லும் போது மிகவும் கவனமாகவும் தெளிவாகவும் ஆறுதலாகவும் கதை சொல்லல் வேண்டும். அவ்விதம் கதை சொல்லிக் கொண்டிருக்கும் போது இடையிடையே சிறு சிறு கேள்விகளை கேட்டல் வேண்டும். கேள்வி கேட்கும் போது அவர்கள் அதற்கான பதிலை சொல்வார்கள். எப்படின்னு சொன்னா, யார் வடை சுட்டார்கள்? பாட்டி. எது மரத்து மேல உட்காந்துச்சு? காகம் அப்படின்னு சொல்லி அவர்கள் விடையை சொல்வார்கள். அவ்விதம் கேள்வியும் பதிலுமாக கதை சொல்லி கொண்டு போனால் சிறு குழந்தைகளின் மனதில் அது மிகவும் ஆழமாக பதிந்துவிடும். அவ்விதம் கதை சொல்லி முடித்த பின்பு அந்த கதையில் இருக்கும் நீதியை கட்டாயம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தல் வேண்டும். இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது. அந்த கதையில் என்ன சொல்லி இருக்கின்றதோ அதை உதாரணமாக காட்டி இதை செய்ய வேண்டும், இதை செய்தல் கூடாது என்று சொல்லி அவர்களுக்கு அதனை புரிய வைத்தல் வேண்டும். நெஞ்சார்ந்த வணக்கம்.